இஸ்லாமிய நாட்காட்டியின் ஒன்பதாவது மாதமான ரமலான் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த காலகட்டமாகும். இது ஆழ்ந்த சிந்தனை, சுய முன்னேற்றம் மற்றும் கடவுளிடம் அதிகப்படியான பக்தியின் நேரம். இந்த புனித மாதத்தில் முஸ்லிம்கள் விடிய காலை முதல் அந்தி வர உணவு, பானம் மற்றும் பிற உடல் தேவைகளிலிருந்து விலகியிருக்கிறார்கள். அரபு மொழியில என்று அழைக்கப்படும் இந்த நோன்பு இஸ்லாத்தின் சாய்ந்த தூண்களில் ஒன்றாகும். மேலும் இது வழிபாடு மற்றும் தெய்வீக விருப்பத்துக்கு அடிபணிவதாக கருதப்படுது. குர்ஆன், இஸ்லாத்தின் புனித நூல், ரமலான் மாதத்தில நபி முகம்மது செல் அவர்களுக்கு அருளப்பட்டது என முஸ்லிம்கள் நம்புகிறார்கள். இந்த வெளிப்பாடு ஆயிரம் மாதங்களை விட அதிகமாக போற்றப்படும் இரவான லைலத்துல் கத்ரில தொடங்கியது. குர்ஆன் நோன்பின் முக்கியத்துவத்தை ஒரு உடல் வழிபாடு செயலாக மட்டுமல்ல, ச ஆன்மீக சுத்திகரிப்பு மற்றும் வளர்ச்சிக்கு ஒரு வழியாகவும் வலியுறுத்துகிறது. ரமலான் மாதத்தில நோன்பு என்பது பச்சாத்தாபம், நன்றியுணர்வு மற்றும் கடவுளுடன் ஆழமான தொடர்பை வளர்க்கும் ஒரு மாற்றத்தக்க அனுபவம். உலக விருப்பங்களில் இருந்து விலகியிருப்பதன் மூலம் முஸ்லிம்கள் தங்கள் இதயங்களையும் மனதையும் சுத்திகரிக்கவும், தங்கள் ஆன்மீக நல்வாழ்வில் கவனம் செலுத்தவும் நோக்கமாக கொண்டுள்ளனர். தீவிர சுய பரிசோதனையின் இந்த காலம் தனிநபர்கள் அதிக சுய விழிப்புணர்வை வளர்த்துக் கொள்ளவும், தீங்கு விளைவிக்கும் பழக்கங்களிலிருந்து விடுபடவும், கடவுளுடனான தங்கள் உறவை வலுப்படுத்தவும் அனுமதிக்கிறது. ரமலான் என்பது முஸ்லிம்கள் தங்கள் நம்பிக்கைக்கு தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்ளவும், பக்தி மற்றும் நீதியின் வாழ்க்கையை வாழவும் பாடுபடும் நேரம். அவர்களின் வாழ்க்கையிலே உள்ள ஆசீர்வாதங்களுக்கு நன்றியுணர்வின் முக்கியத்துவத்தையும் அந்த ஆசீர்வாதங்களை குறைந்த அதிர்ஷ்டசாலிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் இது நினைவூட்டுது. நோன்பு, தொழுகை மற்றும் தர்ம செயல்கள் மூலம் முஸ்லிம்கள் கடவுளிடம் நெருங்கி செல்லவும், இஸ்லாத்தின் மையமாக இருக்கும் இரக்கம், தாராள மனப்பான்மை மற்றும் சமூக பொறுப்புணர்வு ஆகியவற்றின் மதிப்புகளை உள்ளடக்கவும் முயல்கின்றனர். இருபத்தி மூன்று ஆண்டுகளை படிப்படியா வெளிப்படுத்தப்பட்ட குர்ஆன் ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கும் வழிகாட்டுதல்களை வகுக்குது. விசுவாசிகே, உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு விதிக்கப்பட்டதைப் போலவே உங்களுக்கும் நோன்பு விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் நீங்கள் அல்லது கடவுள் உணர்வை அடையலாம் என்று அது கூறுகிறது. முந்தைய ஆபிராமிய நம்பிக்கைகளா நடைமுறைப்படுத்தப்பட்டதா? நோன்பின் உலகளாவிய தன்மையை இந்த வசனம் எடுத்து காட்டுது. மேலும் அதன் நோக்கத்தை வலியுறுத்துகிறது, கடவுள் உணர்வை வளர்ப்பது. சரியான காரணங்களா நோன்பு நோக்க முடியாதவர்களுக்கு குர்ஆன் நோன்பிலிருந்து விலக்கு அளிக்கிறது. நோய்வாய்ப்பட்டவர்கள், பயணம் செய்பவர்கள், கர்ப்பிணிகள், தாய்ப்பால் கொடுப்பவர்கள் அல்லது மாதவிடாய் அல்லது பிரசவத்துக்கு பிந்தைய இரத்தப்போக்கு உள்ளவர்கள் இதில் அடங்குவர்.
கடவுள் ஒரு ஆன்மாவை அதன் திறனுக்கு அப்பால் சுமக்க மாட்டார் என்றும், நோன்பு நோக்க முடியாதவர்கள் தவறவிட்ட நாட்களை பின்னர் ஈடு செய்ய அல்லது தவறவிட்ட ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஏழைக்கு உணவளிக்க ஊக்குவிக்கிறார் என்னும் குர்ஆன் வலியுறுத்துகிறது. நோன்பு குறித்த குர்ஆனின் வழிமுறைகள் சமநிலை, இரக்கம் மற்றும் நடைமுறைக்கு இஸ்லாம் அளிக்கும் முக்கியத்துவத்தை நிரூபிக்குது. இது மனித அனுபவங்களின் பன்முத்தன்மையை ஒப்புக்கொள்கிறது மற்றும் ஆன்மீக ரீதியில் வளப்படுத்தும் மற்றும் உடல் ரீதியாக அடையக்கூடிய வழிகாட்டுதலை வழங்குகிறது. விலக்குகள் மற்றும் மாற்று வழிகளை வழங்குவதன் மூலம் அதன் அனைத்து பின்தொடர்பவர்களும் ரம்லானின் உணவில் அர்த்தமுள்ள மற்றும் நன்மை பயக்கும் வகையில் பங்கேற்க முடியும் என்பதை இஸ்லாம் உறுதி செய்கிறது. நபி முஹம்மது அவர்கள் நோன்புக்கான வழிகாட்டுதல்களை மேலும் விரிவுபடுத்தி நடைமுறை ஆலோசனைகளை வழங்கினர் மற்றும் இந்த நடைமுறையின் ஆன்மீக அம்சங்களை வலியுறுத்தினர். முஸ்லிம்கள் எனப்படும் விடிய காலை உணவு உண்ணவும், சூரிய அஸ்தமனத்தில் பேரீச்சம்பழம் மற்றும் தண்ணீரில் தங்கள் நோன்பை உடனடியாக முறித்துக் கொள்ளவும் அவர் ஊக்குவித்தார். நோன்பு நோக்கும் போது பாவ செயல்கள் மற்றும் நடத்தைகளை தவிர்ப்பதன் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். ஏனெனில் இந்த செயல்கள் நோன்பின் ஆன்மீக வெகுமதிகளை செல்லாதாக்கின்றன. இஸ்லாத்தின் சாய்ந்த தூண்களில ஒன்றான ரமலான் மாதத்தில நோன்பு நோற்பது உடல் மற்றும் ஆன்மீக பக்தி இரண்டிலும் நம்பிக்கையின் முக்கியத்துவத்து ஒரு சான்றாகும். இஸ்லாமிய நம்பிக்கை மற்றும் நடைமுறையின் முக்கிய கொள்கைகளை உள்ளடக்கிய இந்த தூண்கள் கடவுளின் விருப்பத்துக்கு ஏற்ப வாழ்க்கைக்கு ஒரு கட்டமைப்பை வழங்குகின்றன. அவை முதலாவதாக நம்பிக்கை பிரகடன அல்லது கடவுளான அல்லாஹ்வின் ஒற்றுமை மற்றும் முஹம்மது நபி அவர்களின் தீர்க்கதரிசனம் ஆகியவற்றில் நம்பிக்கை. இந்த பிரகடனம் இஸ்லாமிய நம்பிக்கையின் அடித்தளத்தை உருவாக்குறது. ஒரே கடவுளில் நம்பிக்கையையும் முஹம்மதுவை அவருடைய இறுதி தூதராக ஏற்றுக்கொள்வதையும் உறுதிப்படுத்துகிறது. இரண்டாவதா, தொழுகை அல்லது நாள் முழுவதும் குறிப்பிட்ட நேரங்களில் இந்த வேலை தொழுகைகளை செய்தல். இந்த தொழுகைகள் கடவுளின் பிரசன்னத்தை தொடர்ந்து நினைவூட்டுவதாகவும் அமைதி, சிந்தனை மற்றும் தெய்வீகத்துடன் தொடர்பு கொள்ளும் தருணங்களை வழங்குகின்றன. மூன்றாவதா, நோன்பு அல்லது ரமலான் மாதத்தில விடிய காலை முதல் அந்தி வரை உணவு, பானம் மற்றும் பிற உடல் தேவைகளிலிருந்து விலகியிருத்தல். நோன்பு சுய ஒழுக்கம், குறைந்த அதிர்ஷ்டசாலிகள் மீது பச்சாத்தாபம் மற்றும் கடவுளின் ஆசீர்வாதங்களை பற்றிய ஆழமான விழிப்புணர்வை வளர்க்குது. நான்காவதா, தர்மம் அல்லது ஒருவரின் செல்வத்தில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் கொடுத்தல். இந்த தர்ம செயல் செல்வத்தை சுத்திகரிக்கிறது, சமூக பொறுப்பை வளர்க்குது மற்றும் சமூகத்தின் நல்வாழ்வை உறுதி செய்கிறது. ஐந்தாவதா, புனித யாத்திரை அல்லது உடல் ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் முடிந்தால் வாழ்நாளில் ஒரு முறை மக்காவில் உள்ள காபாவுக்கு புனித யாத்திரை மேற்கொள்ள வேண்டும்.
இந்த பயணம் இஸ்லாத்தின் மையப்பகுதிக்கு ஒரு உடல் மற்றும் ஆன்மீக பயணத்தை குறிக்கிறது. இது ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் கடவுளுக்கு அடிபணிவதை குறிக்கிறது. ஒன்றோடொன்று பின்னி பிணைந்துள்ள இந்த தூண்கள் அர்த்தமுள்ள மற்றும் நோக்கமுள்ள வாழ்க்கைக்கு ஒரு முழுமையான கட்டமைப்பை உருவாக்குகின்றன. அவை முஸ்லிம்களை ஆன்மீக வளர்ச்சி, நெறிமுறை நடத்தை மற்றும் சமூக பொறுப்புணர்வு ஆகியவற்றை நோக்கி வழி நடத்துகின்றன. மேலும் கடவுளுடனான அவர்களின் உறவுக்கும் அவர்களை சுற்றியுள்ள உலகத்துடனான அவர்களின் தொடர்புகளுக்கும் இடையே ஒரு இணக்கமான சமநிலையை வளர்க்கின்றன. நான்காவது பகுதி ரமலானின் பரிசு. ரமலான் என்பது மகத்தான ஆசீர்வாதங்கள் மற்றும் ஆன்மீக வெகுமதிகள் நிறைந்த மாதம். ரமலான் மாதத்தில யார் உண்மையான நம்பிக்கையுடன் நோன்பு நோக்கிறார்களோ, அல்லாஹ்வின் வெகுமதிகளை அடைய நம்பிக்கை கொள்கிறார்களோ, அவர்களின் கடந்த காலப்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று குர்ஆன் கூறுகிறது. மன்னிப்புக்கான இந்த வாக்குறுதி இந்த புனித மாதத்தில் நீதியை பெறவும் ஆன்மீக புதுப்பித்தலை நாடுவதற்கும் முஸ்லிம்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உந்துதலாக செயல்படுகிறது. பாவங்களை மன்னிப்பதை தவிர ரமலான் ஏராளமான ஆன்மீக நன்மைகளை வழங்குகிறது. ரமலான் மாதம் தொடங்கும் போது சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும், நரகத்தின் கதவுகள் மூடப்படும், ஷைத்தான்கள் சங்கிலியால் பிணைக்கப்படுவார்கள் என்று நபி முகமது செல் அவர்கள் கூறினார்கள். ரமலான் மாதத்தில ஆன்மீக வறட்சி மற்றும் கடவுளுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்புகள் அதிகமாயிருக்கும் உயர்ந்த ஆன்மீக சூழ்நிலையை இந்த ஹதீஸ் எடுத்துக்காட்டுகிறது. ரமலான் மாதத்தில நோன்பு நோப்பது என்று குறைந்த அதிர்ஷ்டசாலிகள் மீது பச்சாத்தாபம் மற்றும் இரக்கத்தை வளர்ப்பதற்கான ஒரு வழியாகும். பசி மற்றும் தாகத்தை அனுபவிப்பதன் மூலம் ஏழைகள் மற்றும் தேவைப்படுபவர்கள் எதிர்கொள்ளும் போராட்டங்களை பற்றிய ஆழமான புரிதலை முஸ்லிம்கள் வளர்த்துக் கொள்கிறார்கள். இது தாராள மனப்பான்மையை வளர்க்குது மற்றும் மாதம் முழுவதும் மற்றும் அதுக்கு பிறகும் தர்மம் மற்றும் கருணை செயல்களை ஊக்குவிக்குது. நோன்பு நோற்பருக்கு உணவளிப்பவர் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர் நரகத்திலிருந்து காப்பாற்றப்படுவார். மேலும் நோன்பு நோற்பவருக்கு கிடைக்கும் அதே வெகுமதி அவருக்கும் கிடைக்கும். அவருடைய வெகுமதி சிறிதளவும் குறையாமல் இருக்கும் என்று நபி முகமது செல் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் தேவைப்படுபவர்களுக்கு குறிப்பாக இந்த புனித மாதத்தில் உதவுடன் தொடர்புடைய மகத்தான வெகுமதிகளை எடுத்துக்காட்டுகிறது. ஐந்தாவது பகுதி இரக்கத்துக்கான நேரம். ரமலான் என்பது வெறும் உணவு மற்றும் பானத்திலிருந்து விலகியிருப்பது மட்டுமல்ல, இது ஆன்மீக சிந்தனை, சுய முன்னேற்றம் மற்றும் வழிபாட்டு செயல்களுக்கான நேரம்.
முஸ்லிம்கள் அதிகரித்த தொழுகை, குர்ஆன் ஓதுதல் மற்றும் தர்ம செயல்களில் ஈடுபட ஊக்குவிக்கப்படுகிறார்கள். ரமலான் மாதத்தில் இரவில் நம்பிக்கையுடனும் வெகுமதியை எதிர்பார்த்தும் தொழுறவர். அவரது முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள். ரமலான் மாதத்தில கடைசி கட்டாய தொழுகைக்கு பிறகு சபையில் செய்யப்படும் இரவு தொழுகைகள் அல்லது தராவீஹின் முக்கியத்துவத்தை இது எடுத்துக்காட்டுது. ரமலான் மாதத்தில் அருளப்பட்ட குர்ஆன் இந்த புனித மாதத்தில மைய இடத்தை பிடித்துள்ளது. முஸ்லிம்கள் அதன் வசனங்களை படிக்கவும், சிந்திக்கவும், ஓதவும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் கடவுளின் வார்த்தையுடன் தொடர்புவதன் முக்கியத்துவத்தை நிரூபிக்கும் வகையில் நபி முகமது சல் அவர்கள் ரமலான் மாதத்தில் முழு குர்ஆனையும் ஓதுவார்கள். ரமலான் என்பது முஸ்லிம்கள் உண்மையான மனந்திரும்புதல், மன்னிப்பு கேட்டல் மற்றும் அதிகரித்த வழிபாட்டுச் செயல்கள் மூலம் கடவுளுடனான தங்கள் உறவை வலுப்படுத்திக் கொள்ளும் நேரம். இது ஆன்மீக புதுப்பித்தலின் காலம். கே அங்கு தனிநபர்கள் தீங்கு விளைவிக்கும் பழக்கங்களிலிருந்து விடுபடலாம், தங்கள் இதயங்களையும் மனதையும் சுத்திகரிக்கலாம் மற்றும் இந்த மாதத்திலிருந்து மாற்றப்படலாம். தனிப்பட்ட வளர்ச்சியை தாண்டி ரமலான் சமூக உணர்வு மற்றும் ஒற்றுமையை வளர்கிறது. குடும்பத்தினரும் நண்பர்களும் விடியலுக்கு முன் என்றும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு என்றும் உணவுக்கு சூடுகிறார்கள், பிணைப்புகளை வலுப்படுத்துகிறார்கள் மற்றும் இந்த புனித மாதத்தின் ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். முஸ்லிம்கள் சபையில தொழுகும் போது பள்ளிவாசல்கள் வழிபாட்டாளர்களால் நிரம்பி வழிகின்றன. இது ஒற்றுமை மற்றும் பகிரப்பட்ட நோக்க உணர்வை உருவாக்குகிறது. ஆறாவது பகுதி, ஆற்றலின் இரவு. ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒரு இரவு சிறப்பு முக்கியத்துவத்தை பெறுது. லைலத்துல் கத்ர், ஆற்றலின் இரவு. நபி முகம்மது அவர்களுக்கு குர்ஆன் முதலில் அருளப்பட்ட இரவு இது. மேலும் இது ஆயிரம் மாதங்களை விட அதிகமாக போற்றப்படுகிறது. லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று குர்ஆன் விவரிக்கிறது. அனைத்து விதிகளுடனும் அவர்களின் இறைவனின் அனுமதியுடன் வானவர்களும் ஆவியும் அதில் இறங்குகிறார்கள். விடியல் தோன்றும் வரை அமைதி நிலவுகிறது. தெய்வீக விதிகள் வெளிப்படுத்தப்படும் மற்றும் வானவர்கள் பூமிக்கு இறங்கும். இந்த இரவின் புனிதத்தமையை இந்த வசனம் எடுத்துக்காட்டுது. லைலத்துல் கத்ரின் சரியான தேதி குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை எண்களில வரும் இரவுகளில் ஒன்றில் அது வருவதாக நம்பப்படுகிறது. இந்த புனித இரவின் ஆசீர்வாதங்களை பெற முயற்சித்து இந்த இரவில் தங்கள் வழிபாட்டு செயல்களை அதிகரிக்க முஸ்லிம்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். நம்பிக்கையுடனும் வெகுமதியை எதிர்பார்த்தும் லைலத்துல் கத்ர தொழுகையில் செலவிடுறவர் அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி முகம்மது அவர்கள் கூறினார்கள்.
பக்தியுள்ள தொழுகையில் இந்த இரவை செலவிடுவதன் முக்கியத்துவத்தை, மன்னிப்பு மற்றும் தெய்வீக கருணையை நாடுவதன் முக்கியத்துவத்தை இந்த ஹதீஸ் வலியுறுத்துகிறது. லைலத்துல் கத்ர் என்பது மகத்தான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இரவு, சிந்தனை, பிரார்த்தனை மற்றும் கடவுளிடம் நெருக்கம் தேடும் நேரம். இது தெய்வீக வெளிப்பாட்டின் மாற்றும் சக்தி மற்றும் நீதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் பெற பாடுபடுவதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுது. வழிபாட்டு செயல்களில் ஈடுபடுவதன் மூலமும் கடவுளிடம் மன்னிப்பு கேட்பதன் மூலமும் முஸ்லிம்கள் இந்த புனித இரவை அதிகப்படியா பயன்படுத்திக் கொள்ளவும் அதன் எண்ணற்ற ஆன்மீக வெகுமதிகளை பெறவும் நோக்கமாக கொண்டுள்ளனர்.